שמאלה. בעוד 3.2 קילומטרים. פנה שמאלה.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். நம் அனைவருக்கும் தெரியும், காலை முதல் சமூக ஊடகங்களில் அதிகமாக பகிரப்பட்ட ஒரு காணொளி என்னவென்றால், ஜெருசலத்திலே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் தங்களுடைய உயிரை கையில் பிடித்துக் கொண்டு கால்நடையாக ஓடக்கூடிய காட்சிகள் தான் இது. ஜெருசலத்தினுடைய மேற்கு மலைப்பகுதிகளில் இருந்து இந்த தீ பரவிய வண்ணம் இருக்கிறது. இந்த தீயின் காரணமாக அங்கு இருக்கக்கூடிய அவர்களுடைய உடைமைகளும் அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையும் பாதிப்படைந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகளில் இந்த காணொளி சமூக ஊடகங்களில் அதிகமாக பகிரப்பட்ட வண்ணம் இருக்கிறது. சர்வதேசத்தினுடைய உதவியை நாடிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகளில் அதிகமான பின்னூட்டல்கள் வந்த வண்ணம் இருக்கிறது. ஏற்கனவே கடந்த 1.5 வருட காலமாக காசாவிலே போர் நடந்து கொண்டிருக்கிறது. இருந்தும் பல நாடுகளிடத்திலே காசாவுக்கு உதவி செய்யுமாறு பல நாடுகள் கேள்விகளை எழுப்பியிருந்தாலும் அங்கே வாய்மூடி மௌனியாக இருந்தவர்கள் இந்த குடியேற்றவாசிகள் தீயினால் கருகிவிடக் கூடாது என்பதற்காக இன்று உலக நாடுகளே முன்வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் கவலையான ஒரு விடயம்.